ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீ ரைஸ், சப்பாத்தி, தயிர் சாதத்துக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் soya chukka எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியில் அரை ஸ்பூன் வரமல்லி, கால் ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதோட அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். பொடி பண்ணி வச்ச பவுடரோட ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு பொரிஞ்சதும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து வதக்கி விடணும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோட பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கினதும் இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விடுறேன். இதோட அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து வதக்கி விடுறேன். மசாலா வதங்கினதும் உப்பு சேர்த்துக்கிறேன். வேக வச்சு தண்ணி புழிஞ்சு எடுத்த சோயாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மசாலா சோயாவோட சேர்றதுக்காக கால் டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வைக்கிறேன். 5 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதோட கொத்தமல்லி இலை தூவினால் சுவையான soya chukka ready. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.